வணக்கம். சமீபத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களை பெற்று பாஜக தலைமையிலான NDA கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைத்தது. அதே நேரம் Congress தலைமையிலான இந்தியா கூட்டணி 234 தொகுதிகளில் வென்று எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறது. தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றுள்ளன. சட்டமன்ற தொகுதிகள் வரிசையாக பார்த்தால் திமுக மொத்தமுள்ள 234 தொகுதிகளில் 221 தொகுதிகளில் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது. வட மாவட்டங்களான திருவள்ளூர், அரக்கோணம், மத்திய மாவட்டங்களான பெரம்பலூர், கரூர், திருச்சி, கொங்கு மண்டலமான கோவை, நாமக்கல், நீலகிரி, தென் மாவட்டங்களான மதுரை, தென்காசி, தூத்துக்குடி ஆகியவற்றில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வழக்கத்தை விட அதிக வாக்குகளை பெற்று ஆதிக்கம் செலுத்தியுள்ளது. குறிப்பாக அதிமுக வலுவாக இருப்பதாக கருதப்படும் மேற்கு மண்டலத்திலும் திமுக அதிக வாக்குகளை வென்றிருக்கிறது. இந்த நிலையில் கோவையில் திமுகவின் முப்பெரும் விழா நடந்து வருகிறது. 40க்கு 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வென்றுள்ளது. அதை கொண்டாடும் வகையிலும் மேலும் நாடாளுமன்றம் செல்லும் உறுப்பினர்களை கொண்டாடும் வகையிலும் இந்த முப்பெரும் விழா நடத்தப்பட்டு வருகிறது. இந்த விழாவில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். குறிப்பாக இதில் சிறப்புரையாற்றிய விசிக தலைவர் திருமாவளவன் முதல்வர் ஸ்டாலினை பாராட்டியுள்ளார். அதாவது தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி 40 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்பதற்கு காரணம் முதல்வர் ஸ்டாலின் வியூகம்தான் என்று கூறியுள்ளார். மேலும் இந்தியா கூட்டணியில் முக்கிய பங்கு வகிக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கு soniya gandhi உள்ளிட்ட தேசிய தலைவர்களை இங்கே அழைத்து வந்து அவருக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று விசிக கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். மேலும் இந்த விழா விரைவில் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.